மிஸ்டர் பராங்குசம் சிறுகதை. ஆசிரியர் விஜயம் அவர்கள். மிஸ்டர் பராங்குசம் ஒரு சாதாரண மேதையல்ல, துப்பறியும் மேதை. சிறு வயதிலிருந்து எதிலுமே துப்பு துலக்கும் சூட்சம புத்தி அவரிடம் பிரகாசித்தது. காபி டம்ளரை எடுத்து ஒரு வாய் குடித்தவுடனேயே சர்க்கரை போட்டு இருக்கிறது இல்லை என்பதை கண்டுபிடித்து விடுவார் பராங்குசம். சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் போட்டிருந்தால் அதை ஒரு வினாடியில் உணர்ந்து விடுவதுடன் தம் முகபாவத்தின் மூலமாக அதை சுலபமாக வெளிப்படுத்தியும் விடுவார். அவரது துப்பறியும் திறமை சம்பந்தமாக யாருக்கு அபிப்பிராய பேதம் இருந்தாலும் ஒரே ஒரு ஆத்மாவுக்கு மட்டும் ஒரு சின்ன அபிப்பிராய பேதமும் இருந்தது கிடையாது. அந்த மனிதர் வேறு யாரும் இல்லை, மிஸ்டர் பராங்குசம்தான். மிஸ்டர் பராங்குசம் மிகவும் தன்னம்பிக்கையுடையவர். இல்லாவிட்டால் தம் வீட்டு வாசலில் துப்பறியும் நிபுணர் என்று போர்டு போடுவாரா? சில சிக்கலான திருட்டுக்களில் பராங்குசம் உண்மை திருடனை அவன் திருட்டு விழிகளை கொண்டே கண்டுபிடித்து இருக்கிறார். திருடர்கள் கருப்பாக இருக்க வேண்டும் என்ற சட்டமில்லை என்ற பேருண்மையை அனாயாசமாக கண்டுபிடித்து இருக்கிறார் பராங்குசம். திருடர்கள் இரவிலேதான் வருவார்கள் என்பது இல்லை, கன்னம் வைத்துத்தான் திருடுவார்கள் என்றும் நிச்சயிக்க முடியாது. திருடர்கள் தனி வகுப்பினர் அல்ல, எந்த வகுப்பினரிலும் திருடர்கள் இருக்கிறார்கள் என்பவை போன்ற மாபெரும் உண்மைகளை மிஸ்டர் பராங்குசம் பல முறை நிதர்சனமாக எடுத்துக்காட்டி எத்தனையோ பேர்களை தம் மேதையினால் பிரமிக்க வைத்து இருக்கிறார். அத்தகைய துப்பறியும் மேதையிடம் பணம்பட்டி மிராசுதார் கொலை வழக்கு வந்து மாட்டிக்கொண்டால் அவர் அதை லேசில் விட்டுவிடுவாரா? மேற்படி வழக்கிலே இருந்த சிக்கல் அந்த மிராசுதாரரை கொன்றவன் யார் என்பதுதான். போலீசாருக்கும் ஒன்றும் விளங்கவே இல்லை. பணம்பட்டி மிராசுதார் தம் அறையிலே உயிரற்று கிடந்ததை கொண்டு மிஸ்டர் பராங்குசம் அவர் இறந்துவிட்டது நிச்சயம்தான் என்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டார். சந்தேகத்துக்கு டாக்டர்கள் ரிப்போர்ட்டையும் ஒரு தடவைக்கு பல தடவையாக பார்த்து கொண்டார். பிறகு அவர் தம் துப்பறியும் வேலையை ஜொரூராக ஆரம்பித்தார். பூத கண்ணாடியை கையிலே வைத்து கொண்டு கீழே குனிந்து அந்த அறை முழுவதையும் துருவி துருவி பார்க்க ஆரம்பித்தார். தம்முடைய அடிச்சுவடுகளும் அவற்றுடன் கலந்து போய் குழப்பம் விளைவிக்கக்கூடும் என்று கருதி மிஸ்டர் பராங்குசம் அந்த வீடு முழுவதும் தலைகீழாக, அதாவது தமது கைகளை ஊன்றிக்கொண்டே நடந்தார். டக் என்று ஒரு வஸ்து பாராங்குசத்தின் கையில் சிக்கியது. அது பூத கண்ணாடியில் பார்க்கக்கூடிய அளவு சின்ன வஸ்து அல்ல. அது ஒரு ட்ரௌசர் பொத்தான். அது கிடைத்ததும் பாராங்குசத்தின் மூளை பலமாக வேலை செய்தது. இந்த கொலை சம்பந்தமான ஒரு தடயமாக ஏன் அந்த பொத்தான் இருக்கக்கூடாது என்ற கேள்வியும் பளிச்சென்று உதயமாயிற்று. அது கொலைகாரன் அணிந்து கொண்டிருந்த ட்ரௌசர் பொத்தானாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில் அவருக்கு துளியும் சந்தேகம் ஏற்படவில்லை. உடனே மிஸ்டர் பாராங்குசம் சந்தோஷத்துடன் தலை கீழாக நிற்பதை விடுத்து ஒரு துள்ளு துள்ளி நேராக நின்றார். போலீசாரிடம் இந்த தடயத்தை காட்டலாம் என்பது அவர் அபிப்பிராயமானால் அடுத்த கணம் அந்த அபிப்பிராயம் மாறிவிட்டது. அதற்கு காரணம் இடுப்பிலிருந்து நழுவி கொண்டிருந்த அவரது ட்ரௌசர் தான். தம்முடைய ட்ரௌசர் பொத்தானே கீழே விழுந்து தம்மை ஏமாற்றிவிட்டது என்பதை கண்டுகொள்ள அந்த மேதைக்கு வெகுநேரம் பிடிக்கவில்லை. மேலும் இந்த அபூர்வ நிகழ்ச்சியை நினைத்து சிரித்து பொழுதை வீணாக்கி கொண்டு இருக்க அவர் விரும்பவில்லை. உடனேயே தம் ட்ரௌசரை சரி செய்து கொண்டு மீண்டுமாக துப்பறியும் வேலையை தொடங்கிவிட்டார். மிஸ்டர் பாராங்குசத்தின் முயற்சி வீண் போகவில்லை. துப்பு கிடைத்து விட்டது. மிராசுதாரரின் அறையிலே கிடைத்த ஒரு நுண்பொருளை அவர் பத்திரமாக ஒரு டப்பியிலே வைத்து கொண்டு தம் வீட்டுக்கு புறப்பட்டு விட்டார். 4-5 தினங்கள் விடாமல் மிராசுதாரர் வீட்டை சோதனை போட்டது வீண் போகவில்லை என்ற பெருமிதம் அவர் முகத்திலே தழும்பியது. ஆனால் போலீஸ் புலிகள் முகத்தில் மட்டும் மிருக காட்சி சாலையிலே இருக்கும் புலிகளின் முகம் போல ஈயாடாமல் இருந்தன. என்னென்னவோ முயற்சிகள் செய்தும் அந்த கொலை சம்பந்தமாக அவர்களுக்கு ஒரு துப்பும் கிடைக்கவில்லை. இந்த சமயத்தில் பாராங்குசம் போலீஸ் ஸ்டேஷனுக்குள் நுழைந்து, இன்ஸ்பெக்டர் சார், இன்று மாலை வரையிலும் எனக்கு அவகாசம் கொடுங்கள். நிச்சயம் கொலைகாரனை பிடித்து தருகிறேன். 10 போலீஸ்காரர்களை தயாராக வைத்து இருங்கள். நான் எங்கே இருந்து டெலிஃபோனிலே கூப்பிட்டாலும் அவர்கள் உடனே அங்கு வந்து சேர வேண்டும் என்ன என்று கூறிவிட்டு மிஸ்டர் பாராங்குசம் உற்சாகத்துடன் வெளியேறினார். அன்று முழுவதும் மிஸ்டர் பாராங்குசம் ஓரிடத்தில் இருக்கவில்லை. டிராமிலே போனார், பஸ்ஸிலே போனார், ரிக்ஷாவில் போனார், ஜட்காவில் போனார், மாட்டு வண்டியில் போனார், கால்நடையில் போனார். போகும்போது அவர் மிராசுதாரர் வீட்டிலே கிடைத்த வஸ்துவை டபியில் இருந்தபடி அனுதரிசியினால் கூர்ந்து பார்ப்பதும் பிறகு தெருவிலே போகிறவர்களை பார்ப்பதுமாக போனார். யாருடன் எல்லாமோ என்னென்னவோ பேச்சு கொடுத்தார். மாலை 6 மணி இருக்கும். பாராங்குசம் சென்ட்ரல் ஸ்டேஷனில் மிகவும் பரபரப்புடன் இங்கும் அங்குமாக நடந்து கொண்டிருந்தார். அவர் கண்கள் யாரையோ எதையோ தேடி அலைந்தன. அந்த தேடும் விழிகள் சில பேரை கண்டதும் சலனம் அடையாமல் அவர்களிடமே டக் என்று நிலைத்து நின்றன. சற்று நேரத்துக்கெல்லாம் பாராங்குசம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு செய்தி அனுப்பிவிட்டு பிளாட்பாரத்திலே வெற்றி நடை போட்டார். சில நிமிஷங்களில் போலீஸ் அதிகாரி போலீஸ் கான்ஸ்டபிள்கள் சகிதமாக பிளாட்பாரத்திலே காட்சி தந்தனர்.
அப்பொழுது பராங்குசம் ஒரு ரயில் வண்டி தொடருக்கு அருகிலே நின்று கொண்டிருந்த ஒரு மனிதரை சுட்டிக்காட்டி, இன்ஸ்பெக்டர், இந்த ஆசாமியை உடனே கைது செய்யுங்கள், இவர்தான் பணம்பட்டி மிராசுதாரரை கொன்றவர் என்று கம்பீரமாக மொழிந்தார். அந்த மீசைக்கார ஆசாமி ஒன்றும் புரியாமல் விழித்தார். உளராதேயம், எனக்கும் அந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம்? எப்படி என் மீது குற்றம் சாட்டுகிறீர் என்று கேட்டார். தடயமில்லாமல் நான் உங்கள் மீது குற்றம் சாட்டவில்லை. இதோ இந்த டப்பியிலே உள்ளதை பாருங்களேன் என்று கூறி மிஸ்டர் பராங்குசம் தம்மிடம் இருந்த டப்பியை திறந்து காண்பித்தார். அதை பார்த்துவிட்டு குற்றம் சாட்டப்பட்டவர் ஒன்றும் புரியாமல் தவித்தார். போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் அந்த டப்பியை உற்று பார்த்துவிட்டு, என்ன மிஸ்டர் பராங்குசம், இதில் ஒரு பல் இருக்கிறது, இதற்கும் இந்த கொலைக்கும் இந்த ஆசாமிக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டார். ரொம்ப லட்சணம்தான் போங்கள். சம்பந்தம் இல்லாவிட்டால் இதை ஏன் நான் எடுத்து வந்து வைத்து கொண்டு இருக்கிறேன்? இது மிராஸ்தாரர் வீட்டிலே அவர் அறையிலே 4 நாள் விழுந்து விழுந்து தேடியதில் கிடைத்தது. ஒரு கால் இது மிராசுதாரர் பல்லாகவே இருக்கலாமோ என்கின்ற சந்தேகம் எழுந்தது. உடனே அவரது பிரேத பரிசோதனை சர்டிபிகேட்டிலிருந்து அவர் பல் அத்தனையும் சரியாக இருந்தது என்பதை ஊர்ஜிதம் செய்து கொண்டேன். பிறகு இந்த பல்லை எடுத்துக்கொண்டு பட்டணம் முழுவதும் சுற்றி வந்தேன். எனக்கு தெரிந்த பல் டாக்டர் ஒருவரிடம் சென்று அவருக்கு பதிலாக நான் பல் டாக்டராக நடித்து பல பேருடன் பலருடைய பல்லையும் பிடித்து பார்த்தேன். அங்கே மட்டும் பார்த்தால் போதுமா? சும்மா தெருவிலே போகிறவர்களையும் பரிசோதிக்க வேண்டாமா? தெருவில் போகிறவர்கள் பல்லை பார்க்க வேண்டுமென்றால் அது சுலபமாக இருக்கிறதா? அதற்கொரு வழி செய்தேன். காலம் சென்ற பழைய ஹாஸ்ய துணுக்குகளையெல்லாம் நினைவுக்கு கொண்டு வந்து அவற்றை சம்பாஷணையிலே கலந்து பேசி எத்தனை எத்தனையோ பேருக்கு சிரிப்பு மூட்டினேன். அந்த சிரிப்பை பயன்படுத்தி கொண்டு அவர்கள் பல்லை கவனித்து அவர்கள் அறியா வண்ணம் என் டபியில் இருக்கும் பல்லோடு ஒப்பிட்டு பார்த்தேன். ஒன்றும் சரிப்பட்டு விடவில்லை. கடைசியிலே இந்த ஆசாமிதான் என்று நிச்சயம் செய்தேன். எப்படி என்கிறீர்களா? இவரை நான் வேவு பார்க்கிறேன் என்பதை இவர் எப்படியோ புரிந்து கொண்டு விட்டார். இவர் பற்கள் தெரியாத வண்ணம் மீசை ஒத்துழைக்கிறது. ஆனாலும் நான் என் வேலையை நிறுத்தவில்லை. என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் இவர் பற்களை கடிக்கிறதை கவனித்தேன். தப்பியோட நினைத்து இவர் ரயிலிலே ஏற முயலுவதையும் குறிப்பாக கவனித்தேன். இன்ஸ்பெக்டர் சார், இவர்தான் குற்றவாளி என்பதில் துளியும் எனக்கு சந்தேகமே இல்லை. தயவு செய்து உடனே இவரை கைது செய்யுங்கள் என்று கூறி மிஸ்டர் பராங்குசம் ஒரு வெற்றி பார்வை பார்த்தார். அப்பொழுது மீசைக்காரனின் மீசை துடித்தது. அந்த மிராசுதாரர் யார் என்று கூட எனக்கு தெரியாது. எங்கே இன்னொரு முறை நான் தான் குற்றவாளி என்று சொல்லுமே பார்க்கலாம் என்று சொன்னார் அழுத்தம் திருத்தமாக. ஒரு முறை என்ன, 100 முறை சொல்கிறேன், நீர்தான் குற்றவாளி என்று கூறினார் பராங்குசம். அப்படியா என்று கேட்ட அந்த மீசைக்கார பேர் வழி தம் வாயை திறந்து பொய் பல்லை எடுத்தார். இன்ஸ்பெக்டர் உள்பட யாவருமே கொல்லென்று சிரித்தார்கள் சிரித்தார்கள்.
அப்படி விழுந்து விழுந்து சிரித்தார்கள். சிரிப்பை அவர்களால் அடக்கவே முடியவில்லை. சிரிப்பு அடங்கி எல்லோரும் நிமிர்ந்து பார்த்தபோதுதான் மிஸ்டர் பாராங்குசம் மறைந்து வெகு நேரம் ஆகிவிட்டது என்பது அவர்களுக்கு தெரிந்தது. அன்பானவர்களே, விஜயம் அவர்கள் எழுதிய மிஸ்டர் பாராங்குசம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.